ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வாரம் ஆன்மீக கதைகளில் 11 புராண கதைகள் நம்ம குழந்தைகளுக்காக பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மூணாவது கதை பிரகலாதனின் கடவுள் நம்பிக்கை. வாங்க பார்க்கலாம். பிரகலாதன் மன்னன் ஹிரண்யகசிபு மற்றும் கயாது அரசியின் மகன். ஹிரண்யகசிபு தன்னை கடவுள் அப்படின்னு நம்பினார். அவரை தவிர வேற கடவுள்கள் இல்லை அப்படிங்கிறதையும் நம்பினார். ஆனால் பிரகலாதன் விஷ்ணு மேலே பக்தியோடு இருந்தார். அது மட்டும் இல்லை, அவரோட தந்தை கிட்ட இருந்து பல வாட்டி எச்சரிக்கை வந்தப்ப கூட தொடர்ந்து பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே இருந்தார். ஹிரண்யகசிபுவுக்கு ஒரு தீய சகோதரன் இருக்கிறாரு. அவரை விஷ்ணு கொன்னதுனால ஹிரண்யகசிபுவுக்கு விஷ்ணுவை பிடிக்காது. அவர் பிரகலாதனின் பக்தியை வெறுத்து தன் மகனையே கொல்றதுக்காக பல வாட்டி முயற்சி செஞ்சிருக்கிறாரு. ஆனால் ஒவ்வொரு வாட்டியுமே சிறுவன் விஷ்ணுவால் காப்பாற்றப்படுறாரு. ஒரு நாள் ஹிரண்யகசிபு பிரகலாதனுக்கு சவால் விடுக்கிறாரு. அவர் உண்மையிலே இருந்தா விஷ்ணுவை இப்பயே எனக்கு காட்டு அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட பிரகலாதன் கடவுள் எல்லா இடங்கள்லையுமே எல்லாத்துலேயுமே இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட ஹிரண்யகசிபு ஒரு தூணை காமிச்சு இதில் விஷ்ணு இருக்கிறாரா அப்படின்னு பிரகலாதன் கிட்ட கேட்குறாரு. பிரகலாதனுமே ஆமா அப்படின்னு சொன்னதுமே அதிகமாயிடுச்சு கோபம் அவருக்கு. உடனே தன் மகனையே கொல்றதுக்காக வாளை உயர்த்தி நிற்கிறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த மகாவிஷ்ணு அந்த தூண்ல இருந்து நரசிம்ம வடிவில் தோன்றி பாதி மனித பாதி சிங்கமாக தோன்றி ஹிரண்யகசிபுவை கொல்றாரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? இந்த கதை மூலமாக நம்ம குழந்தைகள் என்ன கற்றுக்கலாம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, ஒரு விஷயத்தை நம்ம நம்புகிறோம் அப்படின்னா அந்த விஷயத்துக்கு கடைசி வரைக்கும் நம்ம உண்மையாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, சுற்றி இருக்கிறவங்க 1000 பேர் வந்து ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதெல்லாம் காதில் வாங்காமல் நம்ம விஷயத்தில் நம்ம கரெக்டாக உறுதியாக கடைசி வரைக்கும் உண்மையாக இருக்கணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், விருதை பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.